அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்று சுப முகூர்த்த நாள். சுபகாரியங்கள் செய்வதற்கு அற்புதமான நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு அற்புதமான நாளாகவும் வாழ்க்கையிலே எல்லா விதமான செல்வங்களும் கிடைத்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்று அதிகாலை ஐந்து மணி ஆறு நிமிஷம் வரை பிரதமை திதி உள்ளது. அதன் பின்னர் துதியை திதி உள்ளது. இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிஷம் வரை புனர்பூச நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் பூச நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று கேட்டை மற்றும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மதியம் ஒன்று நாற்பத்தைந்து முதல் இரண்டு நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம் ராசி அன்பர்களே, பெயர் புகழ் கிடைக்கும் நாள். சமூகத்திலே நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பீர்கள். கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். வியாபாரிகள் தொழிலதிபர்களுக்கு அனுகூலமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. திடீர் யோகங்கள் உண்டு. அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய நாள். கலைத்துறையினருக்கு நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. ரிஷபராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நல்ல செய்திகள் உண்டு. நண்பர்கள் வழியிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகளால் எதிர்பார்த்த உதவி அல்லது நன்மைகள் வந்து சேர்கின்ற நாள்.
ஊர் மாற்றம், இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள் வந்து சேரும். வாடகை வீட்டில் உள்ளவர்கள் வேறு வீட்டுக்கு மாறுவதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சுபகாரியங்களிலே பங்கு பெற்று சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கின்ற நாள். பிள்ளைகள், குழந்தைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய நல்ல சிந்தனைகள் வந்து சேரும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான லைஃப் பார்ட்னர் அல்லது வரன்கள் கிடைக்கும். ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள். வாகனங்களால் சிலருக்கு சில செலவுகள், விரயங்கள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் இரண்டு. மிதுனம் ராசி அன்பர்களே, பொறுமையோடு இருக்க வேண்டிய நாள். சனி பகவானால் சில எதிர்பார்த்த காரியங்களிலே தடைகள், தாமதங்கள் வந்து போகும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் குறைவாக காணப்படும். பயணங்கள் நன்மைகளை தரும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். சொந்தமாக தொழில் செய்ய விரும்புபவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய சுயஜாதகம் அனுகூலமாக இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். கல்வி நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. மாணவர்கள் நல்ல வாய்ப்பை பெறுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் இரண்டு. சந்திரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி அன்பர்களே, நன்மைகள் நடக்கும் நாள். கேது பகவானால் தள்ளிப்போன விஷயங்கள் இப்பொழுது நடக்கும். சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடித்த பொருளை வாங்கி நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். காதலர்களுக்கு அனுகூலமான அற்புதமான நாள். தந்தை வழி உறவுகளுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். சுப விசேஷங்களிலே பங்கு பெறும் வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கின்ற வாய்ப்பும் உங்களுக்கு உண்டு. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு விசா எக்ஸ்டென்ஷன் அல்லது பிஆர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வெளிநாட்டிலே கம்பெனி விட்டு வேறு கம்பெனிக்கோ அல்லது டிபார்ட்மெண்ட் விட்டு வேறு டிபார்ட்மெண்ட் மாற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஏழு. சிம்ம ராசி அன்பர்களே, வாய் வார்த்தைகளிலே கவனம் தேவை. கேது பகவான் இரண்டாம் வீட்டிலே இருக்கிறதுனால பேச்சுக்களிலே கவனம் தேவை. யாரையும் மரியாதை குறைவாக பேசி பிரச்சனைகளிலே மாட்டிக்கொள்ளாதீர்கள். நான் உண்டு என் வேலை உண்டு இருக்கிறது நல்லது. சனி பகவானால் ஆரோக்கியத்திலே சில குறைபாடுகள் வந்து போகும். பெரியவர்கள், முதியவர்கள் அல்லது பெற்றோருடைய ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் காத்திருக்கின்றது. வீட்டிலே சின்ன சின்ன மாற்றங்களை அல்லது மாடிஃபிகேஷன்ஸ், ஆல்ட்ரேஷன் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியிலே ஈடுபடலாம். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை வரும். அவர்களுடைய எதிர்காலத்துக்காக சில நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் மூன்று. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி அன்பர்களே, யோகமான நாள். புதன் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் இழுபறியான சில விஷயங்கள் நடக்கும். திடீர் பணவரவு உண்டு. பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ராகு பகவானால் தூக்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும். சிலருக்கு மன அழுத்தம், டிப்ரெஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அதற்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுப்பது நல்லது. விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகா கணபதி விநாயகர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் ஏழு. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். சனி பகவானால் குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது நல்ல செய்திகள் வந்து சேரும். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுப்பவர்கள், ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் தம்பதிகளுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. நண்பர்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னருடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். வீடு, இடம், நிலம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம்.
பிள்ளைகளுடைய கல்யாணம், திருமணத்தை பற்றிய சிந்தனைகள் வந்து போகும். சில கவலைகளும் வந்து போகும். மாணவர்கள் உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும் நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்விலே இருப்பவர்களுக்கு, சமூக சேவையாளர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம், மதிப்பு, மரியாதையும் கிடைக்கக்கூடிய நாள். புது பொறுப்புகள் எல்லாம் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் மூன்று. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி என்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். சனி பகவானால் திடீர் செலவுகள், விரயங்கள் வரும். செலவை கட்டுப்படுத்த முடியலே அப்படிங்கிற ஒரு கவலை வந்து போகும். சிலருக்கு சில மன அழுத்தம், டிப்ரெஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய நாள். மருத்துவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தடை தாமதங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்கள் படிப்பிலே கவனம் செலுத்த வேண்டிய நாள். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். பிரச்சனைகள் இருக்கும். சகோதரிகளாலும் சில பிரச்சனைகள் வந்து போகும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் நான்கு. தனுசு ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். சனி பகவானால் வரவேண்டிய சில பாக்கிகள் வந்து சேரும். புது நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் சில நன்மைகள் நடக்கும். வீட்டிலே இருந்த குழப்பங்கள் குறையும். பெரியவர்கள், முதியோர்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். பயணங்கள் நன்மைகளை தரும். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்களுக்கு அற்புதமான நாள். நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள். மாணவர்கள் நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். போட்டித் தேர்வுகளிலே நல்ல மதிப்பெண் வாங்குவீர்கள். ஆன்மீகவாதிகளுக்கு அற்புதமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. திருமணத்துக்காக காத்திருக்கும் இளைஞர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஆறு. மகரம் ராசி அன்பர்களே, குரு பகவானால் எதையும் சமாளிக்கும் தைரியம், நம்பிக்கை வரும் நாள்.
செலவுக்கு மேல் செலவு வந்திருக்கும். அந்த செலவை சமாளிக்கக்கூடிய வரவும் சில யோகங்களால் வரும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அற்புதமான நாள், நல்ல செய்திகள் உண்டு. கலைஞர்களுக்கு பணவரவு உண்டு, புது வாய்ப்புகள் உண்டு. திருமணம் போன்ற சுபகாரியங்களே கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். விஐபிக்களின் தொடர்பு, நட்புகளால் நன்மைகள் கிடைக்கும் நாள். வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். வீடு மாற்றம் பற்றிய சிந்தனை வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் எட்டு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பம் ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். புதன் பகவானால் சமோயோஜித புத்தியினால் சில விஷயங்களை நல்லபடியாக நடத்துவீர்கள். சொந்த பந்தங்களால் நன்மைகள் உண்டு. நண்பர்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். வாகனங்களால் யோகம் உண்டு. புது வாகனம் வாங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சனி பகவானால் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவுகள் கூடுவதற்கான வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு நன்மைகள் தரக்கூடிய செய்திகள் எல்லாம் வந்து சேருகின்ற நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் ஆறு. மீனம் ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை வளரும் நாள். நான்காம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் இருப்பதனால் நம்பிக்கை கூடும். காரியங்களிலே வெற்றி கிடைக்கும். வீண் விரயங்கள் குறையும். சுபகாரியங்களிலே பங்கு பெறும் வாய்ப்பு கிடைக்கும். மகன் மகளின் திருமணத்தை நடப்பதற்கான நடத்தி வைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலமான லாபகரமான நாள். பயணங்களால் நன்மைகள் உண்டு. வாகனங்களால் சில விரயங்கள் வந்து போகும். ஆடம்பர பொருட்கள், லக்ஸரி ஐட்டம்ஸ் வாங்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காமல் இருப்பது நல்லது. விரய சனியாக இருப்பதனால் விரயங்கள் சில நேரத்திலே கூடும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ஏழு. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அனுகூலமான அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்க எல்லாம் வல்ல துர்க்கை அம்பாளின் அனுகிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.